அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் வரலாறு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி தான் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிபி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றில் பிறந்து கிபி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு இவர்கள் முடியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருங்கிய தோழர்களில் இவரும் ஒருவராக இருந்தார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இவ்வுலகிலேயே சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட நபி தோழர்கள் பெரும் மக்களில் இவரும் ஒருவராவார். மிகச்சிறந்த வியாபாரி, இன்னும் மத விவகாரங்களில் மிகச்சிறந்த ஞானத்தையும் உண்மையையும் நேர்மையையும் பண்பாக பெற்றவர். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்ந்தவர். பத்ரு மற்றும் உஹது மற்றும் பல போர்களில் தீரமுடன் கலந்து கொண்டு வீரப்போர் புரிந்துள்ளார். சிறந்த கொடையாளியாகவும் திகழ்ந்தார் இவர். இவருடைய ஆரம்ப கால வாழ்வு. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் கிபி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றில் அவுஃப் இப்னு அப்த் அவுஃப் மற்றும் தாயார் அல் ஷிஃபா இப்னு ஆவ் ஆகியோரின் மகனாக பிறந்தார். அவரது பெற்றோர் இருவரும் மக்காவில் உள்ள குறைஷி குல பெருங்குடியினரின் ஜுஷ்ரா கோத்திரத்தை சேர்ந்தவர் ஆவார்கள். தாயார் அல் ஷிஃபா தான் ஆமீனாவுக்கு பிள்ளை பேறு பார்த்தார். அன்னையின் வயிற்றிலிருந்து இவரின் கையில்தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழுந்தார்கள். சுபஹானல்லாஹ். இஸ்லாமிய அழைப்பு பணி முதல் முதலாக விரிக்கப்பட்ட விடுக்கப்பட்ட அந்த நாட்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் அழைப்பை ஏற்று முதன் முதலில் இணைந்த எட்டு பேரில் இவரும் ஒருவர். தனது முப்பதாவது வயதில் இஸ்லாத்தினை தனது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை தனது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொள்ளும் முன் அப்து அம்ர் என்றோ அப்துல் காஃபா என்றே அழைக்கப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் என்ற பெயரை மாற்றினார்கள். அதன் பிறகு மக்கள் இவரை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்றே அழைக்கலானார்கள். சிறந்த புத்தி கூர்மையும் நல்ல பழக்க வழக்கங்கள் மற்றும் பண்பாட்டிற்கு சொந்தக்காரரான அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தனது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொள்ளும் முன்பிலிருந்தே மதுபானம் அருந்துவதை வெறுத்தொதுக்கிய நற்குணத்திற்கு சொந்தக்காரர் ஆவார். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இருமுறை ஹிஜ்ரத் செய்த, அதாவது ஒரு முறை அபி அபினீசியாவுக்கும் இன்னொரு முறை மதீனாவிற்கும் ஹிஜ்ரத் செய்து சென்ற நட்பேற்கும் உரியவர். அடுத்து ஹிஜ்ரத். மக்காவில் ஒரு சிறந்த வணிகராக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை தனது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டதால் மக்கத்து குறைஷிகளால் முஸ்லிம் வியாபாரிகளின் பொருட்கள் வாங்காமல் எதிர்ப்பும் கொடுமைகளும் செய்ய ஆரம்பித்ததால் மற்ற நபி தோழர்கள் போலவே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களும் கடுமையான கஷ்டத்திற்கு ஆளானார்கள். இந்த நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அபினீசியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போக உத்தரவு அளித்தார்கள். இறைவனுடைய திருப்பொருத்தத்திற்காக நாடு துறந்து சென்ற முதல் முஸ்லிம்கள் குழுவில் பனிரெண்டு ஆண்களில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களும் இருந்தார்கள். மேலும் நான்கு பெண்களும் இருந்தனர். இவர்களுக்கு தலைவராக உஸ்மான் இப்னு அப்பான் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். வியாபார கப்பலில் ஏறி அபினீசியாவிற்கு புறப்பட்டு சென்றார்கள். அங்கு இரண்டாவது வந்த குழுவினர்களும் அபினீசியாவில் பிரச்சனைகளின்றி வாழ்ந்து வந்தனர். மதீனாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து சென்ற பின்னர் அபினீசியாவில் இருந்த தோழர்கள் மதீனாவுக்கு சென்றார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்ற பொழுது அவர்கள் வெறுங்கையுடன் தான் சென்றார்கள். எந்த ஒரு பொருளாதாரமும் அவங்களிடம் இல்லை. இந்த நிலையில இப்னு ரபிஆ அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபி தோழருடன் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் சகோதரராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, இணைச்சி வைக்கிறாங்க. அவரை வரவேற்று கண்ணியப்படுத்திய சாத் இப்னு ரபியா அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், சகோதரரே, இறைவன் என் மீது அளவற்ற அருள்கொடைகளை செறிந்து சொரிந்துள்ளான். இந்த மதீனாவிலேயே நான் தான் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கிறேன். இப்பொழுது என்னிடம் மிக பெரிய இரண்டு தோட்டங்களும் இரண்டு மனைவிகளும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு தோட்டங்களில் எது உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறதோ அதனையும் இரண்டு மனைவிகளில் உங்களுக்கு பிடித்த ஒருவரையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற தோட்டத்தை உங்கள் பெயரிலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற மனைவியை நான் விவாகரத்தும் செய்து தருகிறேன். அவளது இத்தா தவணை முடிந்ததும் நீங்கள் அவரை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறினார்கள்.
நீங்கள் இப்போது என்னுடைய இஸ்லாமிய சகோதரராக இருப்பதின் காரணமாக உங்களது வாழ்வில் நல்லனவற்றை நாடுவதும் ஒரு இஸ்லாமிய சகோதரன் என்ற முறையில் உங்களது தேவையை நிறைவேற்றி வைப்பதற்கு இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கின்ற வழிமுறைகளையும் சமூக கடமையும் ஆகும் என்று கூறினார்கள். ஆனால் கண்ணியமும் சுயமரியாதையும் கொண்ட இப்னு ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது சகோதரனின் வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ள மறுத்ததுடன் அவர் கூறினார், அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரிவானாக. இன்னும் உங்களது உடைமைகளிலும் உங்களது குடும்பத்தினர் மீதும் உங்களது குழந்தைகளின் மீதும் அருள் பாலிப்பானாக. உங்களது செல்வங்கள் உங்களிடமே இருக்கட்டும். முதலில் எனக்கு வணிக சந்தைக்கான வழியை காட்டுங்கள். எனது வாழ்வாதாரத்தை நானே தேடிக்கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு பகரமாக வாரமாக நான் இருக்க விரும்பவில்லை என்று கூறினார். மதினாவில் வியாபாரம் செய்கிறார். பின்பு வணிக சந்தைக்கான வழியை அறிந்து கொண்ட அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் தனது வியாபாரத்தை அங்கு தொடங்கினார். அவர் எப்பொழுதும் தனது சொந்த வியாபாரத்தை தொடங்கினாரோ அப்போதிலிருந்தே இறைவன் அவரது வியாபாரத்தின் அருள் கொடிகளை அருள் கொடைகளை சொரிய ஆரம்பித்தான். அங்கு நெய், மாவு ஆகியவற்றை வாங்கி விற்பனை செய்த இவர்கள் விரைவில் பெரும் வணிகரானார்கள். குறைந்த ஆதாயத்திற்கே இவர்கள் பொருட்களை விற்றார்கள். ஒரு முறை இவர்கள் நூறு ஒட்டகங்களை விற்ற பொழுது ஒட்டகை கட்டிய கயிறுகளை தவிர இவர்களுக்கு அவற்றின் மூலம் வேறு லாபமே கிடைக்கவில்லை. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களின் வியாபாரத்தில் இறைவன் தனது பூரண அருள் கொடைகளை வழங்கியிருந்தான். அவர் கனவிலும் நினைத்திராத அளவுக்கு அவரது செல்வ வளங்கள் அதிகரித்து சென்றன. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கல்லை தொட்டாலும் அது தங்கமாக மாறிவிடும் என்று சொல்லும் அளவுக்கு அவர் ஆரம்பித்த அத்தனை வியாபாரங்களிலும் இறைவன் தனது அருள் மழையை பொழிந்து கொண்டிருந்தான். வியாபாரத்தை அடுத்து விவசாயத்திலும் அதிக கவனம் செலுத்தினர். மிக பரந்த அளவில் விவசாயத்தை ஆரம்பித்த பொழுது இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் கைபரில் ஒரு பெரிய நிலத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலி அவர்களுக்கு வழங்கினார்கள். இத்தனை சொத்துக்களில் இருந்தும் வரக்கூடிய வருமானத்தை அல்லாஹ் மார்க்கத்திற்காக அவர் செலவிடுவதற்காக என்றுமே தயங்கியதில்லை.
அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருந்தார். ஒரு சமயம் எழுநூறு ஒட்டகங்கள் நிறைய வணிக பொருட்களும் தானியங்களும் மதீனமா நகரத்துக்குள் நுழைந்த பொழுது அந்த வணிக கூட்டத்தின் வருகையால் மதீனா நகரமே அதிர்ந்து கொண்டிருந்தது. இந்த சலசலப்பை செவியுற்ற அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள், இந்த மதீனாவிற்கு என்ன நேர்ந்து விட்டது, ஒரே சலசலப்பாக இருக்கிறதே என்று தனது தன் பணி பெண்ணிடம் கேட்டார்கள். அப்துர் ரஹ்மானின் எழுநூறு ஒட்டகங்கள் வணிகப் பொருட்களுடன் மதீனா நகருக்குள் நுழைந்து கொண்டிருப்பதாகவும் அதன் காரணமாகத்தான் இந்த சலசலப்புகள் என்றும் ஆய் அவருக்கு கூறப்பட்டது. இதனை கேட்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூற, நான் கேட்டிருக்கின்றேன், அப்துல்லா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் சூனத்தில் நுழையும் பொழுது தவழ்ந்த நிலையிலும் குதித்து குதித்தும் நுழைவார்கள் என்று கூறினார்கள். இதை கேள்விப்பட்ட அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் வந்து அன்னையரிடம், நீங்கள் இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அன்னையர்களும் ஆம் என சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருவதனங்களால் தனக்கு அறிவிக்கப்பட்ட இந்த நன்மாராயத்துக்கான அல்லாவின் பெயரால் இந்த வணிகப் பொருட்களையும் அதனை சுமந்து வருகின்ற இந்த ஒட்டகங்களையும் நான் இந்த முஸ்லிம் உம்மத்தின் நல்வாழ்விற்காக தானமாக கொடுக்கின்றேன் என்று கூறி அத்தனை பொருட்களையும் ஒட்டகங்களையும் தானம் செய்துவிட்டார். போர்க்களத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு மற்றும் உகர் உஹது போர்களில் பங்கேற்று வீர போர் புரிந்துள்ளார். பத்ரு போர்க்களத்தில் அபு ஜஹிலை கொல்வதற்காக தேடி வந்த இரு சிறுவர்களாக முஆத் இப்னு அம்ருல் ஜமூத் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் மற்றும் முஆத் இப்னு அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரிடமும் கவசம் தரித்திருந்த அபுஜஹிலை காட்டி கொடுத்து அதன் மூலம் அவனுக்கு அவனுடைய இறப்புக்கு வழி கோரியவர்கள் இவர்களே ஆவார். உஹது களத்தில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காத்து நின்ற வீர போர் செய்த இவர்களில் உடலில் இருபது காயங்கள் ஏற்பட்டன. காலில் படுகாயம் ஏற்பட்டதன் காரணமாக இவர்கள் தம் ஆயுள் முழுவதும் நொண்டி நடக்க வேண்டியதாயிற்று. ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு தௌமத்துல் ஜந்தல் என்ற இடத்தை முஸ்லிம்களின் நில பிரதேசத்திற்கு உட்பட்ட பகுதியாக ஆக்கிக் கொள்வதற்காக ஒரு படை அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த படையில் பனு கலப் என்ற குலத்தவர்கள் வசித்து வந்தார்கள். இவர்கள் இஸ்லாத்திற்கு எதிரிகளாக செயல்பட்டவர்கள். இந்த படைக்கு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களை தளபதியாக நியமித்து அனுப்பி வைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவருக்கான தலைப்பாகையையும் அணிவித்து தனது கையில் இஸ்லாமிய கொடியையும் கொடுத்து அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களின் அமைதியான பிரச்சார பணியின் மூலமாக போர் இல்லாது எந்தவித உயிர் மற்றும் பொருள் சேதங்கள் இல்லாமல் அமைதியான முறையில் அந்த பகுதி மக்கள் இஸ்லாத்தினை ஏற்றுக்கொண்டார்கள். மேலும் அந்த குல தலைவர்கள் தனது மகளை இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள். தபுக் போரிலும் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் தாராளமாக பொருளுதவி செய்தார்கள். இஸ்லாமிய படை தபுக் நோக்கி நகர்ந்த பொழுது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த படையில் இணைந்து கொண்டார்கள். முஸ்லிம் படை ஒரு இடத்தில் பயணத்தை இடைநிறுத்தி ஓய்வெடுத்த பொழுது அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாத காரணத்தால் அப்துர் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னிருக்க தொழுகை நடத்தப்பட்டது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் இமாமாக முன்னின்று தொழுகையை நடத்தி கொண்டிருந்த பொழுது இடையில் வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடைத்தன்மைக்கும் பரிசுத்த ஆன்மாவுக்கும் நேர்மைக்கும் பெயர் போன தனது ஆருயிர் தோழரை பின்பற்றி தொழ ஆரம்பித்தார்கள். மக்கா வெற்றி. இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் பிரபல்யமான வரலாற்று சம்பவமான மக்கா வெற்றியின் பொழுது இன்னும் அதனை அடுத்து ஹஜ்ஜத்துல் விதா என்ற இறுதி ஹஜ்ஜின் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் உடனிருந்த நற்பேரும் பெற்றவராவார். ஒரு ஹஜ்ஜின் பொழுது இறை நம்பிக்கையாளர்களின் தாய்மார்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுத்ததே அல்லாமல் அவர்களுக்கு சரியாக வசதியை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். பயண நெடுக்கிலும் அவர்களது தனிமைக்காக வேண்டி பிரத்யோக ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். அந்த ஹஜ்ஜு நெடுக்கிலும் அவர்களது கண்ணியத்தையும் கௌரவத்தையும் பேணி பாதுகாக்கும் விதத்தில் அத்தனை ஏற்பாடுகளும் அமைந்திருந்தார்கள். இத்தனையும் அவர்கள் தனக்காக பிரத்யோகமாக பிரார்த்தி பிரார்த்திக்க வேண்டும் என்பதற்காகவே செய்திருந்தார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலமான பொழுது இவர்கள் ஆற்றொன்றின் துயரத்தில் ஆழ்ந்து பல நாட்கள் வரை உணவருந்தாது இருந்தார்கள். பின்னர் இவர்கள் பலரின் வற்புறுத்தலின் மீதே உணவருந்தலும் ஆனார்கள். மறுமையை பற்றிய கவலை. தம்முடைய செல்வம் நாளுக்கு நாள் வளர்ந்தோங்கி வருவதைக் கண்ட இவர்கள் கவலையுடனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியரில் ஒருவரான உம்மு சல்மா ரலி அவர்களை நோ அணுகி, என்னுடைய செல்வம் செல்வ பெருக்கிற்கு என்னை அழித்து விடுமோ என்று அஞ்சுகிறேன் என்று சொன்னார்கள். அதற்கு அவர்கள், அதனை சதக்கா தர்மம் செய்யுங்கள் என்று கூறினார்கள். அதிலிருந்து இவர்கள் தம் பொருள் செல்வத்தை ஏழை எளியவர்களுக்கு அள்ளி வழங்கியதுடன் ஏராளமான அடிமைகளையும் விடுதலை செய்வதிலும் பயன்படுத்தினார். இவர்களால் முப்பதாயிரம் அடிமைகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர் என்று குறிப்பிடப்படுகிறது. இறைவன் ஏழைகளின் நன்மைகளை கருதியே என்னிடம் பெரும் செல்வத்தையும் அமானிதமாக தந்துள்ளான் என்று அடிக்கடி கூறுவார். இவர்களால் ஏறத்தாழ மூவாயிரம் குடும்பங்கள் நலம் பெற்றன. ஒரு முறை இவர் தம்முடைய நிலங்களை விற்று வந்த நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் தினார்களை அப்படியே ஏழைகளுக்கு தர்மம் செய்து விட்டார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் தனது ஆரம்ப நாள் முதல் இறுதி நாள் வரை கணக்கில்லாமல் தனது சொத்துக்களை தானம் வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் அவ்வாறு தானமாக வழங்கினாலும் அவரது சொத்தின் மதிப்பு நாளுக்கு நாள் வளர்ந்ததே ஒழிய மிக குறைந்ததாக சரித்திரம் கிடையாது. அவரது சந்ததிக்காக மிக பெரும் சொத்தை விற்று சென்றார். அவரது நான்கு மனைவிகளுக்கும் மட்டும் எண்பதாயிரம் தினார்களையும் ஏராளமான தங்க கட்டிகளையும் விற்று சென்றார். அவற்றை வெட்டி அவரது சந்தனி சந்ததியினரிடையே பங்கு வைக்கப்பட்டது. அவர் இறந்த பொழுது அசையா சொத்துக்களை தவிர்த்து ஆயிரம் ஒட்டகங்களையும் நூறு குதிரைகளையும் மூவாயிரம் ஆடுகள் கொண்ட மந்தையையும் விற்று சென்றிருந்தார். இவ்வளவு செல்வ வளங்களையும் பார்த்து சந்தோஷப்படுவதை விட்டுவிட்டு அப்பொழுதும் மறுமை நினைவிலேயே அதன் எதிர்பார்ப்பிலேயே கவலை தோய்ந்தவர்களாக இருப்பார்கள். சிறந்த வாய்மையாளர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தம் கிலாபத்தின் போது அவர் இவர்களிடமே அதிகமாக ஆலோசனை கலந்ததாக கூறப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கிலாபத்தின் போதும் நியமிக்கப்பட்ட ஆலோசனை குழுவில் இவர்களே முக்கிய இடம் வகித்தார். முக்கியமான பிரச்சனைகளில் இவர்களின் முடிவே எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டும் வந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த பின் புது கலீஃபாவை தேர்ந்தெடுக்க நியமிக்கப்பட்ட குழுவில் இவர்களும் ஒருவர் ஒருவராயிருந்தார். அப்பொழுது சாத் ரலி அவர்கள் அப்பதவிக்கு இவர்களே தகுதியானவர் என்று கூற இவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளாது உஸ்மான் ரலி அவர்களை கலீஃபாவாக தேர்ந்தெடுக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். தம்முடைய இவ்வாலோசனைக்கு அலி ரலியல்லாஹு அவர்களை இணங்க வைத்தார்கள். சிறந்த வாய்மையாளராக இருந்த இவர்களின் சாட்சியம் பிரமாத நீதியால் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டு தீர்ப்பும் வழங்கப்பட்டது. இறுதியில் இவருடைய மறைவு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருந்த காலத்தில் இவர்கள் ஹிஜ்ரி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் கிபி அறுநூத்தி ஐம்பத்தி நாலில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் இறையடி செய்தார் சே சேர்ந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் முன்னின்று நல்லடக்கத்தை செய்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களுடைய உடல் ஜன்னத்துல் பக்கியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
சுபஹானல்லாஹ், இந்த வரலாறுலேருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. எப்படின்னா, ஒரு ஆளுக்கு செல்வம் வந்தாலே அவங்க ஒரு பெருமையோடு தான் நடக்கிறாங்க. நான் இப்போ கண்ணால் கண்டது, சிலவங்க ரொம்ப ஏழையாக இருந்தவங்க தான் இப்போது அவங்களுக்கு நிறைய பணம் வந்ததுக்கப்புறம் கண்டுக்கிறதே இல்லை.
Ma.
முந்தையெல்லாம் நின்று பேசிட்டு போனவங்க இப்போது அப்படி போயிட்டே இருக்காங்க.
Ma.
சரி, அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வழியை காட்டணும் இன்ஷா அல்லாஹ். வாங்க இன்றைக்கான கேள்விக்குள்ளே போயிடலாம். கேள்வி அஞ்சு கேள்வி மொத்தம். உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய தொலைபேசி எண் ஏழு அறுபத்தாறு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. உங்கள் பதில்களை அனுப்பும் முன் உங்கள் பெயர், ஊர், ரிஜிஸ்டர் நம்பர் மற்றும் உங்களுடைய அந்த தலைப்பை போட்டு அனுப்புங்க. அப்புறம் என்னோடய குழந்தையோட வாய்ஸ் நல்லா இருக்கு. நீங்கள் பிள்ளைக்கு மூன்றரை வயசு தான் ஆகுது. இன்ஷா அல்லாஹ் அவளுக்காக துவா செய்யுங்க. உங்களோட துவாவில் அவளையும் இணைச்சிக்கங்க. அப்புறம் நேற்று வீடியோ போட்டது நான் எப்போது, இன்னைக்கு வியாழக்கிழமை புதன்கிழமையே அப்லோட் பண்ணிட்டேன். அது அப்லோடு ஆகி வர லேட்டு. கடைசியில் இப்போ வியாழக்கிழமை எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் அது அப்லோடே ஆச்சு ஆச்சு இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி ஒரு கேள்வியை பார்த்துடலாம். கேள்வி மொத்தம் அஞ்சு. அதாவது அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்ஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த ஊரில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள்? அப்துல்லா இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த ஊரில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள்? இதுதான் கேள்வி ஒன்று. கேள்வி ரெண்டு, அப்துர் இப்னு ரப்பா அதாவது அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போது பிறந்தார்கள்? எந்த வருடம் எந்த வருடம் பிறந்தார்கள்? எந்த வருடம் இறந்தார்கள்? இதுதான் கேள்வி ரெண்டு. அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த வருடம் பிறந்தார்கள்? எந்த வருடத்தில் இறந்தார்கள்? இதுதான் கேள்வி இரண்டு. கேள்வி மூணு, அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எத்தனை மனைவிமார்கள் இருந்தார்கள்? அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எத்தனை மனைவிமார்கள் இருந்தார்கள்? கேள்வி நாலு, அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறக்கும்போது எத்தனை எத்தனை உயிரினங்கள் இருந்தன? கேள்வி நாலு, நல்லா புரிஞ்சுக்கங்க. அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறக்கும்போது எத்தனை எத்தனை உயிரினங்கள் இருந்தன? கேள்வி அஞ்சு, அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை அடிமை அடிமைகளை விடுதலை செய்தார்கள்? கேள்வி அஞ்சு.
அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை அடிமைகளை விடுதலை செய்தார்கள்? எத்தனை அடிமைகள் நலம் பெற்றன? அதாவது அவங்களோட குடும்பங்கள் நலம் பெற்றன. நல்லா கேட்டுக்கங்க கேள்வி அஞ்சிய. அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை குடும்பங்களை விடுதலை அளித்தார்கள்? எத்தனை குடும்பங்கள் நலம் பெற்றன? இதுதான் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எனக்கு பதிலை நீங்கள் அனுப்பணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். லம பிஸ்மிக அம்மது வ ஐயா.
ம் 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 அதாவது என்னென்னா, இப்போ நாங்கள் வாய்ஸ் போடுற டைம், அதாவது வீடியோவை நாங்கள் இப்போ தான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த டைம் மணி எத்தனை? கரெக்டாக மணி ஒம்பது ஐம்பத்தி அஞ்சு. அதனால் உங்களுக்கு தூங்குற துவாவையும் அவளே சொல்லிட்டா. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.